ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இவ்வளோ ஹாப்பியாக எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பழனி முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம். ரொம்ப நாள் ஆசை அவரை போய் பார்க்கணும் பழனிலன்னு சொல்லிட்டு, அது இப்போ தான் வந்து அந்த ட்ரீம் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து தான் பஸ்ஸு ஏறினோம். நைட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் போல் ஏறிட்டு மார்னிங் தான் வந்து அங்கே ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் ரீச் ஆனோம். நல்ல ஒரு சரியான தூக்கம், நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம் சாமியை பார்க்கறதுக்கு. அங்கேருந்து ஃபைனலாக வந்து மார்னிங் போல் தான் அங்கே ரீச் ஆனோம். நாங்கள் வந்து பழனியில் காலடி எடுத்து வச்சோடனே வந்து சரியான மழை பெஞ்சிச்சு. அதுவே வந்து எங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மூமெண்ட் மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக அந்த க நம்ம அடிவாரத்துலேருந்து அந்த மலை உச்சியில் அந்த பழனி முருகரை பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்போ தான் உள்ளே போய் சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியோடு வந்து கிளம்பிட்டோம். இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து நம்ம பழனின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் ஒரு ரூம் புக் பண்ணி ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கான பிளேசஸ் எல்லாமே அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரூம்ஸஸ்லாம் வந்து அதோட அவைலபிள் தான் அங்கே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து குட்டி பழனி முருகர் இருக்காருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம படி ஏறி மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து உள்ளே போனோம். உள்ளே வந்து மொபைல்லாம் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் அதனால் என்னால் அவ்வளோவா வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. அங்கே கீழே அடிவாரத்தில் வந்து உண்மையிலேயே இந்த குட்டி முருகர் வந்து ரொம்ப அழகாக இருந்தார். இந்த எப்படி சொல்கிறது, எல்லார் லைஃப்லேயுமே இந்த ஆறு படை முருகரை பார்த்தணுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு குட்டி குட்டியாக ஆசை இருக்கும். பட் என்னால் வந்து two month after four month after தான் வந்து ஒரு ஒரு கோயிலாக பார்க்க முடியுது. நான் வந்து திருச்செந்தூர், பழனி, திருத்தணி மூணு படம் தான் பார்த்துருக்கேன். இன்னும் மூணு படம் இருக்குது பாக்கி. மூணு படையும் ஃபைனலாக பார்த்துட்டேன்னா லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். பட் அந்த மூமெண்ட் வந்து முருகர் எனக்கு எப்போ கொடுப்பாருன்னு தெரியல, அது அவர்கிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து தீபாவளிக்கு அப்புறம் கந்த சஷ்டி விரதம் இருப்பீங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப்பில் என்னெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நம்ம முருகர் கண்டிப்பாக பண்ணி தருவார். எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். முருகனை நம்புனா கண்டிப்பாக அவர் யாரையுமே கைவிட மாட்டார். என் லைஃப்லேயும் அப்படி தான். அவர்கிட்ட இது வரைக்கும் நான் எப்படி சொல்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்கேன். அது எல்லாமே எனக்கு அவர் அழகாக நிதானமாக பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நாங்கள் கோயிலை ரீச் பண்ணிட்டோம். ஸ்டெப்ஸு எங்களால் ஸ்டெப்ஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆறு படை முருகனையும் இங்கே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. முருகர் உண்மையாலே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கார். என்னோடய லைஃப்பில் நான் அதிகமாக நம்புகிற ஒரு பர்சன் அப்படின்னா அது கண்டிப்பாக முருகர் மட்டும்தான். நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக அவரை நம்புனா கண்டிப்பாக எல்லாமே நல்லதே பண்ணி கொடுப்பாரு. அவர் எனக்கு அது பண்ணல இது பண்ணல அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கானது என்றைக்கு நம்மளை வந்து சேருமோ அது கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். என்றைக்குமே எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அந்த மாதிரி நம்ம என் நல்ல எண்ணங்கள் மட்டுமே நம்மளுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபைனல் நாங்கள் மேலே போயிட்டு ஸ்டெப்ஸ் ஏறி அழகாக வந்து ராஜா அலங்காரத்தில் வந்து முருகரை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து நாங்கள் கீழே இறங்கினோம். பட் வந்து எங்களுக்கு நிறைய டைம் இருந்துச்சு. அதனால் ஃபுல்லாகவே நாங்கள் ஈவினிங் வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஒரு ராஜா அலங்காரத்தில் முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு நாங்கள் ஃபைனலாக பொரி அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உண்மையாலே ரொம்ப அழகாக இருந்தார் முருகர். நீங்களும் பழனிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக முருகத்தில் எந்த அலங்காரத்தில் பார்த்தாலும் அழகாக இருப்பார். பாய்.